SURA UNIVERSE நேயர்களுக்கு வணக்கம். இளைஞர்கள் அவங்க வந்து வாழ்க்கையில் இளம் வயதிலேயே நிறைய விஷயங்களை கற்றுக்கிறணும். அதாவது வாழ்க்கையில் எதிர்காலத்தில் அவங்க பெரிய ஆளாகணும் அப்படின்னா யங் ஏஜ் அப்படின்னு ஒன்று இருப்பாங்க. அதை பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய நாட்கள்லேருந்தே ஆரம்பிச்சிடணும். இன்னும் சொல்லப்போனால், அதாவது இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கீங்களா, பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே திறமை இருக்கும். திறமை இல்லாதவங்கன்றது உலகத்தில் யாருமே கிடையாது. எல்லாருக்கும் டேலண்ட் இருக்குது. உங்கள்கிட்ட டேலண்ட் என்ன இருக்குன்றதை கண்டுபிடிச்சி அந்த திறமையை வளர்த்து கொள்வதற்கான வழிகள் என்னென்ன இருக்குது அப்படின்றத கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த திறமையை பல வகைகளில் நீங்கள் வளர்த்துக்கிறணும். அதை நிறையா வந்து புத்தகங்கள் படித்து, நிறையா நூல்கள்லேருந்து தெரிஞ்சுக்கிட்டு, நிறைய அந்த அனுபவங்களை பெற்ற மனிதர்கள் இருப்பாங்கள்ல, அவங்ககிட்டருந்து கற்று, அதுக்கு பிறகு ஆசிரியர்கள்ட்டருந்து பல விஷயங்களை தெரிந்து கொண்டு, அதே மாதிரி குருநாதர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த குருநாதர் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்ககிட்டருந்து அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அந்த அறிவுரைகள் எல்லாம் பெற்று, அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு எந்த ரசனை இருக்கோ அந்த ரசனை சார்ந்த மனிதர்கள் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து இதுக்கு முன்னாடி பல சாதனைகள்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த சாதனைகள் செய்த மனிதர்கள்ட்டிருந்து பல விஷயங்களை தெரிந்து கொண்டு கற்று உங்களை வந்து அதன் மூலம் நீங்கள் வளர்த்துக்கிறணும். இன்னும் சொல்லப்போனால் பல திறமைகள் இருக்கும். உங்களுக்கு என்னென்ன திறமை இருக்குது? இப்போ ஒரு எழுத்துத்துறையில் ஆர்வம் இருக்கலாம், கவிதை எழுதக்கூடிய ஆற்றல் இருக்கலாம், கதை எழுதக்கூடிய திறமை இருக்கலாம், சொற்பொழிவு ஆற்றக்கூடிய திறமை இருக்கலாம், இசைக்கருவிகளை இயக்கக்கூடிய ஆற்றல் இருக்கலாம், பாடுவதற்கான திறமை இருக்கலாம், நடனம் ஆடுவதற்கான திறமை இருக்கலாம், இன்னும் சொல்லப்போனால் நிர்வாக திறமை, அது பின்னாடி தொழில் அதிபர்களெல்லாம் வர்றாங்களே அந்த மாதிரி நிர்வாக திறமை, இது இந்த ஆற்றல் இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் பொருளாதார விஷயங்களை கவனிக்கக்கூடிய, இப்போ பிகாம் எம்பிஏ எல்லாம் படித்து எப்படி வர்றாங்கல்ல, சிஏ இதெல்லாம் பின்னாடி வரக்கூடியவங்க, இந்த ஆற்றல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா இதெல்லாம் எந்த அளவுக்கு நீங்கள் வளர்த்துக்கிறணுமோ இதெல்லாம் இளம் வயதிலேயே வளர்த்துக்குங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு தாண்டின பிறகு அதெல்லாம் கற்றுக்கிட்டு அப்படின்றதெல்லாம் ப்ராக்டிக்கலாக வந்து பிறகு உங்களுக்கு குடும்பம்னு வந்துடும், உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு வந்துடும், பொறுப்புன்னு வந்துடும், பல பிரச்சனைகள்லாம் வந்துடும், பல கடமைகள் இருக்கும். இதெல்லாம் நிறைவேற்றி அப்படி இப்படிலாம் வரும்போது குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு அதுக்கு பிறகு இதை கற்றுக்கிறது வாழ்நாள் ஃபுல்லாக கற்றுக்கலான்றது வேறு விஷயம். அது எப்படின்னா ஒரு பத்து மாடி கட்டின பிறகு பதினோராவது மாடி பன்னெண்டாவது மாடி கட்டிக்கிட்டு போகிற விஷயம். ஆனால் ஆரம்பத்துலேருந்தே பேஸ்மெண்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுலேருந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஸ்டார்ட் ஆகணும். அப்படி வரும்போது யங் ஏஜில் தான், யங் ஏஜில் எவ்வளவு கற்றுக்கிற முடியுமோ அவ்வளோ கற்றுக்குங்க. அதாவது உங்களுக்கு எது எதில் விருப்பமோ, எது எது பிரியமோ, எது எது உங்களுக்கு பிடிக்குதோ, எதை எதை கற்றுக்கணும்னு ஆர்வம் இருக்குதோ எல்லா விஷயங்களையும் கற்றுக்குங்க. அந்த இளம் வயதிலேயே எத் எவ்வளவு மொழிகளை லாங்குவேஜ் கற்றுக்கிற முடியுமோ அதெல்லாம் கற்றுக்குங்க. அதாவது வெறுமனே நம்ம தாய்மொழி தமிழ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த தாய்மொழி தமிழினுடைய பெருமையவே பேசிக்கிட்டு சங்க இலக்கியம் அப்படி இருந்துச்சு, புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, எட்டுத்தொகை, பத்து பாட்டு, இதெல்லாம் இப்படியே பேசிக்கிட்டு அப்படியே இருக்கக்கூடாது. பழம்பெருமைகளை பேசிக்கிட்டு அப்படியே இருக்காங்க. வெறும் தமிழ் மட்டும் போதாது, அதான் உண்மை. ஆங்கிலம் கற்றுக்குங்க. மேக்சிமம் ஆங்கில அறிவு இருக்கு பாருங்க, அது எந்த அளவுக்கு டெவலப் பண்ண முடியுமோ அந்த ஆங்கில அறிவை கற்றுக்கொள்ளுங்கள். It is a must. அந்த ஆங்கில அறிவு அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு உலகமெங்கும் நீங்கள் வந்து போகலாம், பயணம் செய்யலாம், அங்கு பணியாற்றலாம், பல தொடர்புகளை வளர்த்து கொள்ளலாம், பல வகைகளில் உங்களை மேம்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி ஹிந்தி கற்றுக்குங்க. அது ஹிந்தியை திணிக்கிறாங்க அப்படி இப்படிலாம் வந்து அதை பேசிக்கிட்டு அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அது அரசியல்வாதிகள் பேசிக்கிட்டு இருக்க மேட்ரு. நீங்கள் வந்து ஹிந்தியை கற்றுக்குங்க, ஹிந்தியை கற்றுக்கிறணும், கற்றுக்கிறது நல்லது. எதுக்காகனா இப்போ நான்லாம் வந்து மும்பைக்கெல்லாம் போகும்போது ஹிந்தி தெரியாததுனால அங்கே எனக்கு எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு நம்ம அனுபவபூர்வமாக நான் உணர்ந்தது. வட இந்தியாவுக்கெல்லாம் போகும்போது ரொம்ப சிரமப்பட்டிருக்கேன். சிரமப்பட்ட ஒரு ரொம்ப சிரமம் இல்லை, அங்கே ஒன்றுமே ஹிந்தி தெரியாதனால ரொம்ப கஷ்டங்க. கட்டாயம் வேணும். அது சும்மா வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அரசியல்வாதிகள் சும்மா அவங்க பொழப்புக்காக ஏதோ பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் அதெல்லாம் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருங்க. அது வந்து அவங்க வந்து இந்தியை திணிக்கிற மேட்டர் வந்து பேசுவாங்க. திணிக்கிறதுன்றது வேறு, கற்றுக்கிறதுன்றது வேறு விஷயம். திணிக்கிறதை எதிர்த்து வேணால் அவங்க போராடட்டும். அதுக்காக இந்தியை கற்றுக்கிற கூடாதுன்றதெல்லாம் இல்லை. இந்தியெல்லாம் கற்றுக்குங்க, கட்டாயம் கற்றுக்கிறணும். ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட அங்கே சாதாரண பீப்புள்கிட்டலாம் உங்கள் இங்கிலீஷில் அங்கே கை கொடுக்காது. ஆக்சுவலாக சாதாரண பீப்புள்கிட்ட போய் நீங்கள் இங்கிலீஷில் போய் என்னத்தை போய் பேச முடியும்? இங்கிலீஷ் உங்களுக்கு தெரியுமா? சாதாரண நீங்கள் ஒரு பெட்டி கடையில் போய் ஒரு சாமான் வாங்க போகிறீங்க, ஒரு மளிகை கடையில் போய் எதாவது வாங்க போகிறீங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் போய் ஏதாவது வாங்க போகிறீங்க, ஒரு ஸ்டேஷனரி கடையில் போய் ஏதாவது வாங்க போகிறீங்க, ஒரு ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்க ஆள்கிட்ட, சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுற ஆள்கிட்ட போய் இங்கிலீஷ் வச்சு என்ன செய்ய முடியும்? அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஹிந்தி வேணும் கட்டாயம். அதனால் வட இந்தியாவுக்கு போகிறதுனா ஹிந்தி இருக்கிறதுன்றது உங்களுக்கு பெரிய ப்ளஸ். என்ன சொல்ல போனால் ஹிந்தியெல்லாம் நம்ம கற்று வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம வட இந்தியர்கள் கூட பல நேரங்களில் வந்து இன்னும் எங்கேயோ உயரத்துக்கு போகலாம். நம்ம போட்டி போட்டுன்னு வரும்போது நம்முடைய லெவல், தமிழர்களுடைய லெவல் இன்னும் எங்கேயோ போகணும். இன்னும் சும்மா பானிபூரி விற்கிறாங்க அப்படி இப்படின்னா அதே பேசிக்கக்கூடாது. உயர்ந்த அதிகாரிகள் மிகப்பெரிய லெவலில் இருக்கவங்கள அவங்களையும் பார்க்கணும். வெறும் பானிபூரி விற்கிறவங்கள பார்த்துக்கிட்டு ஹிந்திக்கு தெரிஞ்சவங்க பானிபூரி விற்கிறது தான் வர்றாங்கன்னு சொல்லிட்டு அப்படிலாம் பேசவே கூடாது. அது அதனால் லாங்குவேஜெல்லாம் கற்றுக்குங்க. ஏன்னா மேக்ஸிமம் எவ்வளோ லாங்குவேஜ் கற்றுக்க முடியுமோ அவ்வளோ லாங்குவேஜ் கற்றுங்க. இன்னும் சொல்ல போனால் உலக அளவில் யூஸ் ஆகக்கூடிய பல லாங்குவேஜ்லாம் இருக்குது. ஃப்ரெஞ்சு கற்றுக்குங்க, ஜப்பானிய மொழி கற்றுக்குங்க, இதை மாதிரி பல மொழிகள் இருக்குது. உங்களால் எவ்வளவு மொழிகள் கற்றுக்கிற முடியுமோ, அது இந்திய மொழிகளில் கூட நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளா, மலையாளம், தெலுங்கு, கன்னடம் இதெல்லாம் கற்றுக்குங்களேன். அதனால் என்ன, கர்நாடகாவுக்கு போனீங்கன்னா, பெங்களூருக்குலாம் போனீங்க, மைசூருக்குலாம் போனீங்கன்னா கன்னடம் கற்றுருந்தா எவ்வளோ நல்லாயிருக்கும். அதேமாதிரி ஹைதராபாத்துக்கு போகிறீங்க, தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் அங்கெல்லாம் போனீங்கன்னா தெலுங்கு கைவசம் இருந்துச்சுன்னா எவ்வளோ யூஸு. இப்போ மலையாளம் கைவசம் இருந்துச்சுன்னா நீங்கள் கேரளாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊருக்கும் போகும்போது எந்த அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும் யோசிங்க. இப்போ எனக்கு மலையாளம் பேச தெரியும், எழுத தெரியும், படிக்க தெரியும் அப்படின்றதுனால எனக்கு கேரளாவுக்கு போகும்போது எந்த அளவுக்கு எனக்கு யூஸ் ஆகுதுன்றது எனக்கு தெரியுது இல்லை. அந்த மலையாளத்தை மலையாளிகள் கூட மலையாளத்தில் பேசும்போது அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க அது யோசிங்க. அதனால் இதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. அதனால் அந்தந்த இடத்துல லாங்குவேஜ்ன்றது ஒன்லி ஃபார் கம்யூனிகேஷன், நம்மளுடைய டெவலப்மெண்ட்டுக்காக தான். அதனால் எவ்வளவு மொழிகளை கற்றுக்கொள்ள முடியுமோ அவ்வளோ மொழிகளை கற்றுக்குங்க. உங்களுடைய அறிவை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய டேலண்ட்டை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. அதுபோல் எவ்வளவு விஷயங்களை உங்களால் கற்றுக்கிற முடியுமோ அந்த விஷயங்கள் எல்லாமே கற்றுக்குங்க.
இசை கருவிகளை இயக்குவது அப்படின்னா மேக்ஸிமம் எவ்வளோ இசைக்கருவிகளை உங்களால் கற்றுக்கிற முடியுமோ அந்த இசைக்கருவிகளை இயக்குவது எப்படி அப்படின்றது ஒன்று இருக்குல்ல. கீபோர்ட்லேருந்து, கிட்டார்லேருந்து, வீணையிலேருந்து, சாக்ஸஃபோன்லேருந்து, சித்தார்லேருந்து, தபேலாலேருந்து, மிருதங்கத்தில் இருந்து மேக்ஸிமம் என்னென்ன கற்றுக்கிற முடியுமோ எல்லாத்தையும் கற்றுக்குங்க. அதெல்லாம் கற்றுக்கிறதுன்றது எவ்வளோ பெரிய ப்ளஸ். நான்லாம் வந்து சின்ன பசங்க, இப்போ நான் யோசிக்கிறேன், சின்ன பசங்க பையனுக்கு அதுக்குரிய வாய்ப்புகள் அந்த காலத்தில் இல்லை. அந்த கம்ப்யூட்டர் இந்த விஷயங்கள் எல்லாமே அந்த காலத்தில் இல்லாததுனால அந்த கொடுப்பினை இல்லை எங்களுக்கெல்லாம். அந்த போன ஜெனரேஷன் பீப்புளுக்கு அந்த கொடுப்பினை இல்லை. இன்றைக்கி இருக்க ஜெனரேஷனுக்கு அது மிகப்பெரிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது, கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா. இப்போ யூடியூப் மாதிரி சில விஷயங்கள் கூகுளில் போட்டு பார்த்து சர்ச்சு போட்டு நீங்கள் எவ்வளவோ விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கான நிறுவனங்கள் எங்கே இருக்குன்றது தெரிஞ்சுக்கலாம், இதை கற்றுக் கொடுக்குறவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியலாம், அது எவ்வளோ ஃபீஸுன்றது தெரிஞ்சுக்கலாம், அதுக்கான அவைலபிலிட்டி எவ்வளோன்னு இருக்கலாம், இன்னும் என்னென்னலாம் கற்றுக்கலாம் அப்படின்றது தெரியலாம். அந்த இசைக்கருவிகளை நம்ம சொந்தத்தில் வாங்கி அப்படின்னா அமேசான்லேருந்து எப்படி வாங்குறது, அதை எப்படி வந்து இயக்குவது, எப்படி தெரிஞ்சுக்கிறது, எவ்வளோ பெரிய விஷயம் இந்த ஜெனரேஷனுக்கு. நீங்களாம் வந்து இந்த ஜெனரேஷனை சேர்ந்த இளைஞர்களே, நீங்கள் வந்து கொடுத்து வச்சவங்க, உங்களுக்கு இப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அதெல்லாம் நல்ல முறையில் இதெல்லாம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிறணும். எல்லாத்தையும் கற்று கற்றுக்கிட்டோம் பூந்து விளையாடலாம் வாழ்க்கையில், தெரியுதா? பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னா கூரை பிடிச்சிட்டு பணம் வந்து அப்படி வந்து கொட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் கொட்டாது. உங்களுடைய திறமையால் தான் நீங்கள் சம்பாதிக்க முடியும். பல திறமைகளை ச இது பண்ணுங்க. ஒரே ஒரு திறமையை மட்டும் வச்சு குண்டுச்சட்டிகளை குதிரை ஓட்டின்றாங்களே, அது ப ஒரு திறமை மட்டும் போதாது. நிறைய திறமைகளை உண்டாக்குங்க, நிறைய திறமைகளை வளர்த்துக்குங்க. பல திறமைகளை வளர்த்து அந்த திறமைகளை வெளிப்படுத்தி உங்களுக்கு வந்து பேர் புகழெல்லாம் வாங்க. அந்த திறமைகளை வெளிப்படுத்தி பணத்தை சம்பாதிக்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு. அப்படி வரும்போது அதெல்லாம் யங் ஏஜ்லேயே நீங்கள் உண்டாக்கிட்டால் தான். அதாவது இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து கிட்டத்தட்ட என் கணிப்பு ஆறு வயசுல வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். ஆறு வயசுல இப்போ பசங்க வந்து நம்ம மூணு வயசு நாலு வயசு பசங்களே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க அவங்களுடைய கரியரை. சரி, அந்த வயசுலேருந்தே கூட வைங்களேன். இப்போ எங்கள் ஜெனரேஷனாக நாங்கள் ஆறு வயசு, இப்போ இருக்க ஜெனரேஷனாக மூணு வயசுலேருந்து கூட ஸ்டார்ட் ஆயிரும். அந்த மூணு வயசுலேருந்து மூணு வயசு நாலு வயசு பச்சை குழந்தைகள் இருக்குல்ல, அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயத்த மேக்ஸிமம் இருபது வயசு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே மேக்ஸிமம் டுவெண்ட்டிக்குள்ளே எவ்வளவு கற்றுக்கிற முடியுமோ, எவ்வளவு விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியுமோ, எவ்வளவு விஷயங்களை தெரிந்து கொண்டு உங்களுடைய ஆற்றலை வந்து மேம்படுத்த முடியுமோ, டெவலப் பண்ண முடியுமோ, உங்களுடைய அறிவை பல மடங்குகள் வளர்த்து கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு வளர்த்து கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு அந்த லேர்னிங் ப்ராசஸ் இருக்குல்ல, அது கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும். இருபது வயசுக்கு பிறகு கூட அப்படி எப்போயுமே நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, எந்த காலத்துலேயுமே அந்த லேர்னிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை நிறுத்தவே நிறுத்தாதீர்கள். வெறும் பள்ளிக்கூடத்துலையும் கல்லூரியில் படிக்கிறதும் பட்டம் வாங்குறதும் பட்டத்தை வாங்கிட்டு வந்தோன்னே நான் என் படிப்பெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதான் ஒரு படிப்பும் முடியலை, நத்திங். வாழ்க்கை ஃபுல்லாகவே படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அனுபவ அறிவு அப்படின்றது எங்கேருந்து வருது? நூலறிவு அண்ட் அனுபவ அறிவு, அது இந்த நாலேஜ் அண்ட் விஸ்டம். அந்த விஸ்டம்ன்றது வந்து நாலேஜ் கம்மிங் ஃப்ரம் எக்ஸ்பீரியன்ஸ். அது அது வந்து அதுவும் ப பாடம் தானே, அதுவும் படிப்பு தான். அதனால் வந்து அதுக்கு பிறகும் எப்போ வேணாலும் கற்றுக்கலாம். நீங்கள் ஒரு பத்து மொழி முதல்ல கற்றுருந்தீங்கன்னா அதுக்கடுத்து பதினோராவது மொழி, பன்னெண்டாவது மொழி, பதிமூணாவது மொழி கற்றுக்கிட்டே இருங்களேன்.
நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டே இருங்களேன். அப்படியே நீங்கள் ஒரு எட்டு இன்ஸ்ட்ருமெண்ட்டுகளை உங்களுக்கு இயக்க தெரியும், மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் தெரியும்னா அதுக்கடுத்து ஒம்பது பத்து பதினொன்று, ஏன்னா இசைக்கருவிகள் நூற்று கணக்கில் இருக்குல்ல, அதெல்லாம் கற்றுக்குங்க. அதெல்லாம் அப்படிலாம் கற்று அதை டைமை வந்து முடிஞ்ச அளவில் வேஸ்ட்டே பண்ணாதீங்க. அதை வேஸ்ட்டு திங்ஸில் கவனமே செலுத்தாதீங்க. யூஸ்ஃபுல் திங்ஸில் மட்டும் கவனம் செலுத்துங்க. பயனுள்ள விஷயங்களில் மட்டும் உங்களுடைய மனதை மனதை செலுத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை டெவலப் பண்ணி உங்களை வளர்த்து விடக்கூடிய விஷயங்கள் என்ன என்ன இருக்குதோ அந்த விஷயங்களில் எல்லாமே நீங்கள் நூறு சதவிகிதம் உங்களை கரைத்து கொள்ளுங்கள். இளைஞர்களே, இதெல்லாம் நீங்கள் செய்யணும். நீங்கள் இப்படிலாம் செஞ்சீங்கன்னா தான் நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மனிதர்களாக ஆக முடியும், மிகப்பெரிய சாதனைகளை செய்ய முடியும், உன்னதமான இடங்களில் போய் கம்பீரமாக அமர முடியும். அதனால் இளைஞர்களாக இருந்தாலும் இளம் பெண்களாக இருந்தாலும் சிறுவர்கள் சிறுமிகளாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே தங்களுடைய அறிவையும் ரசனையையும் மேம்படுத்தி கொள்வதற்கான வழிகள் என்னென்ன இருக்கின்றன அப்படின்றத கண்டுபிடிச்சி யங்கேஜ்லேயே ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்படி ஸ்டார்ட் பண்ணி அப்படின்னா ஒரு ஒரு ப பதினெட்டு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பையன் வந்து எனக்கு வந்து அஞ்சு லாங்குவேஜ் தெரியும், ஆறு லாங்குவேஜ் தெரியும் அப்படின்னு. இப்போ பல பேரெல்லாம் நான் அப்படியே மீட் பண்ணும்போது நான் ஃப்ரெஞ்சு கற்றுக்கிட்டேன், ஜப்பானிய மொழி கற்றுக்கிட்டேன், வந்து ஹிந்தி நல்லா ஃப்ளூயண்ட்டாக பேச தெரியும், எழுத தெரியும், வாசிக்க தெரியும் அப்படின்லாம் பேசும்போது எனக்கெல்லாம் வந்து ஆக்சுவலாக அது பார்க்கும்போது ரொம்ப நான் நினப்பேன், நம்ம யங் டேஸில் நமக்கான அந்த வாய்ப்புகள்லாம் நமக்கு இல்லாமல் போச்சே, இதெல்லாம் வந்து ஹிந்தியெல்லாம் நம்ம பாடத்திட்டத்தில் கொண்டு வந்து இப்படியெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்கன்னா படிச்சிருப்போமே நம்ம. அப்படியே கொண்டு வராமல் இவங்க அரசியல்வாதிகளுடைய செயல்களால் அதை முடக்கி போட்டிருந்தா கூட நம்ம படிச்சிருக்கணுமே. அரசியல்வாதிகள் வந்து அவங்களுடைய லாபத்திற்காக ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க. இந்தி திணிக்கிறதுன்ற பேரில் வந்து இந்தி மொழியே கற்றுக்கிற விடாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டில் உண்டாக்கி விட்டுருப்பாங்க ஆக்சுவலாக. ஆனால் நாம் படிச்சிருக்கணுமே, நாம் ஏன் படிக்காமல் விட்டோம் அப்படி. இப்போ நான் படிச்சுக்கிட்டு இருக்கேங்க, என்னுடைய ஏஜ் அதை கணக்கு போட்டு பாருங்கள். I am learning Hindi. இப்போ நான் ஹிந்தி எனக்கு வாசிக்க தெரியும், எழுத தெரியும், நான் பேசுகிறது அந்த லெவலுக்கு வரல. இப்போ தான் நான் ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன் இப்போ ஆக்சுவலாக. அதை நான் வந்து ஒரு ஒரு இதில் உள்ளே நுழைஞ்சாச்சு அப்படின்னா ஈஸியாக கற்றுருவேன். எவ்வளோ ஈஸியாக கற்றுக்கிற முடியுமோ அவ்வளோ ஈஸியாக கற்றுக்க கற்றுக்குருவேன். இப்போ தெலுங்கு கன்னடங்களில் ஓரளவுக்கு எழுத்து ஆல்ஃபபெட்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, அந்த வாசிக்க அந்த எழுத்து இதெல்லாம் எனக்கு தெரியும், படிக்கலாம் தெரியும். கன்னடம் படிப்பேன். ஆக்சுவலாக ஜப்பானிய மொழி கூட கொஞ்சம் ஆரம்பித்தேன், நீ மறுபடியும் கண்டினியூ பண்ணணும். ஃப்ரெஞ்சு வந்து படிக்கிறதுக்காக அந்த ஆர்வத்தில் அந்த கற்றுக்கிற வேண்டிய புத்தகத்தை வாங்கி வச்சுருக்கேன், அதையும் கற்றுக்கிறணும். எதுக்காக சொல்கிறேன்னா, இதெல்லாம் நான் இளம் வயதில் பண்ணியிருக்க வேண்டிய விஷயம். அந்த இளம் வயதில் பண்ண முடியாமல் போச்சு. ஆனால் அதுக்காக வந்து அப்படியே ப இளம் வயதில் ப கற்றுக்கிற முடியாமல் போச்சுன்றதுக்காக அதை அப்படியே விட்டுறணும்னு அவசியம் இல்லை. அதெல்லாம் இப்போ கூட கற்றுக்கலாம், நோ ப்ராப்ளம். இதுக்கெல்லாம் வயசுன்றதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. என்ன இளம் வயதில் கற்றுருந்தோம்னா இன்னும் எவ்வளோ என்ன சாதனைகளை பண்ணியிருக்கலாம். இந்த லாங்குவேஜ்லாம் நான் கற்றுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன்.
உங்களுக்கு என்ன தெரியும்ல, அதாவது உலக மொழிகள்லேருந்தும் இந்திய மொழிகள்லேருந்து எவ்வளவோ படைப்புகளை நான் வந்து தமிழுக்கு மொழிபெயர்த்து புத்தகங்களாக வந்து நூற்றி ஐம்பது புத்தகங்கள் வந்திருக்கல என்னுடைய புத்தகங்கள். Majority of the books from Malayalam. அது ஆங்கிலத்திலேருந்து நிறைய பண்ண, ஏன்னா இங்கிலீஷ் மீடியத்தில் நான் படித்ததுனால, எங்கள் அப்பா இங்கிலீஷ் மீடியத்தில் நான் படிக்க வச்சதுனால ஆங்கிலத்திலேருந்து நிறைய நூல்களை நான் மொழிபெயர்த்திருக்கிறேன். அது அதே மாதிரி ஆங்கிலத்திலிருந்து ரஷ்ய படைப்புகள்லாம் நிறையா பண்ணியிருக்கேன். அது ரஷ்ய படைப்புகள் ஆங்கிலத்துக்கு போய் ஆங்கிலத்திலேருந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். அது மாதிரி பல இந்திய மொழிகளுடைய படைப்புகளை வந்து ஆங்கிலத்திலேருந்து நான் மொழிபெயர்த்திருக்கிறேன். ஆங்கிலம் எனக்கு தெரிய தெரிய தெரிந்ததால் அது மாதிரி அது பல படைப்புகள் வந்து வேறு லாங்குவேஜ்லேருந்து மலையாளத்துக்கு போயிருக்கும், மலையாளத்துலேருந்து தமிழுக்கு கொண்டு வந்திருப்பேன். எனக்கு இந்த மூணு லாங்குவேஜ் மட்டும் இப்போ கைவசம் இருக்கிறதுனால இவ்வளோ படைப்புகளை நான் பண்ணியிருக்கேன். அதே நேரத்தில் யோசித்து பாருங்கள், இன்னும் பல மொழிகள், இப்போ ஜெர்மன்லேருந்து, இத்தாலிய மொழியிலேருந்து, சைனீஸ்லேருந்து, தாய் மொழியிலேருந்து, ரஷ்ய லாங்குவேஜ்லேருந்து, ஃப்ரெஞ்சுலேருந்து எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுருந்தேன் அப்படின்னு வச்சுங்களேன். தெரிஞ்சு வச்சுருந்தா எவ்வளோ பெரிய காரியங்களை பண்ணியிருக்கலாம், எவ்வளவு விஷயங்களை செஞ்சுருக்கலாம். அன்றைக்கி பெங்காலி, மராத்தியெல்லாம் நான் கற்று வச்சுருந்தேன் அப்படின்னா எவ்வளவு உயர்ந்த காரியங்களை பண்ணியிருக்கலாம். தமிழுக்கு வந்து எப்படிப்பட்ட உன்னதமான படைப்புகள்லாம் மொழிபெயர்க்கப்பட்டு இங்கே வந்திருக்கும், யோசித்து பாருங்கள். அப்போ இதெல்லாம் கற்றுக்கிறாம விட்டதுன்றது பெரிய லாஸ் தானே. அதனால் என்னென்னா, இப்போ சில விஷயங்களை எனக்கு நான் சில விஷயங்களை லூஸ் பண்ணியிருக்கலாம். அது எங்களுக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த வசதிகள் இல்லாததுனால அந்த மனசுக்குள்ளே நினச்சிருந்தா கூட அந்த காரியத்தை செயல்படுத்தி கொண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை உண்டாகலாம். உங்களுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைமுறையை சேர்ந்த இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. அதனால் அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்தி கொண்டு இளம் வயதிலேயே உங்களை எந்த அளவுக்கு வளர்த்து கொண்டு உங்களை மேம்படுத்தி கொள்ள வேண்டுமோ அந்த காரியங்களை செய்து கொள்ளுங்கள். அப்படிலாம் செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வந்து உங்களுடைய எதிர்காலம் இருக்குல்ல, அது ரொம்ப பிரகாசமாக இருக்கும். நீங்கள் வந்து மிகப்பெரிய சாதனைகளை புரியலாம். அதனால் இளம் வயதில் எவ்வளவு விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியுமோ, எவ்வளவு விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியுமோ, எந்த அளவிற்கு உங்களுடைய அறிவு விஷயத்தை மேம்படுத்தி கொள்ள முடியுமோ, எத்தனை மொழிகளை கற்றுக்கொள்ள முடியுமோ அந்த காரியங்களை வயது கம்மியாக இருக்கும்போதே நீங்கள் செய்யுங்க. இளம் வயதிலேயே இந்த காரியத்தை நீங்கள் செய்தால் உங்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் நிச்சயமாக அமையும் என்பதை என்னால் உறுதியாக கூற முடியும்.